அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islam என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ரெண்டே ரெண்டு விஷயத்தை பற்றி தான். அது என்னென்னா, ஒன்று, வெள்ளிக்கிழமை மட்டும் செய்ய வேண்டிய அமல். இரண்டு, எந்த நாள்லையும் எப்போ வேணாலும் செய்ய வேண்டிய ஒரு அமல். வீடியோவை கவனமாக பாருங்கள். முதல்ல வெள்ளிக்கிழமை மட்டும் செய்ய வேண்டிய அமல் என்னென்னு பார்ப்போம். வெள்ளிக்கிழமை அசர் தொழுகை முதல் மஹ்ரிப் வரை உள்ள டைம் ரொம்ப முக்கியமானது. நம்முடைய துவாவிற்கு பலன் கிடைக்கும் நேரம். இந்த டைம் யாரும் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. வெள்ளிக்கிழமை அசர் தொழுத பிறகு பதினேழு தடவை ஆயத்துல் குர்சி ஓத வேண்டும். ஓதும்போது கவனத்தில் இருக்க வேண்டியது, அசர் தொழுதுவிட்டு யாரிடமும் பேசாமல் தனியாக இருந்து ஓத வேண்டும். ஓதிய பின் என்ன துவா கேட்டாலும் அல்லாஹ் கபூல் செய்வான். சில பேருக்கு அசர் தொழுதவுடன் டைம் இருக்காது ஓதுறதுக்கு. அப்படி இருக்கிறவங்களும் பரவாயில்ல, மஹ்ரிப் தொழுவதற்கு முன்பாக இதை செய்தால் போதும். இனி ரெண்டாவது ரெண்டாவது என்னென்னா, எந்த நாளில் வேணாலும் எந்த டைமில் வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்து அது நடக்கவில்லை, ஏதாவது பிரச்சனை உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கிறது என்றால் ஆயத்துல் குர்சியை ஒரே ஒரு தடவை ஓதுங்கள். ஒரு தடவை ஓதிட்டு ஸ்க்ரீனில் காட்டுற இந்த துவாவை ஓதணும். வலா யஹூதுஹு இஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அலீம், வலா யஹூதுஹு இஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அலீம், வலா யஹூதுஹு எஃப் இஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அலீம் என்று எழுபது தடவை ஓதி துவா செய்யுங்க. உங்கள் கண்டிப்பாக பலன் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோவில் சொன்ன இரண்டு விஷயத்தையும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். நம்முடைய ஹலாலான தேவைகளை அல்லாஹ் பூர்த்தீகரித்து தருவானாக. ஆமீன்.